ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்காக அல்ல, நிறைவேற்றுவதற்காகவே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். எனவே இக்கட்டளைகளில் மிக சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கு கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிக சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கின்றவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்கின்றேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாவர் என்று முக்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கின்றேன், தம் சகோதர சகோதரிகளிடம் சினம் கொள்கின்றவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியோ முட்டாளே என்பவர் தலைமை சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்போது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால், அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல் உறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலாரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள்.
கடைசி காசு வரை திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். விபசாரம் செய்யாதே என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கின்றேன், ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் எவரும் தம் உள்ளத்தால் ஏற்கனவே அப்பெண்ணோடு விபசாரம் செய்தாயிற்று. உங்கள் வலக்கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்தில் எரியப்படுவதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. உங்கள் வலக்கை உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதையும் உங்களிடமிருந்து வெட்டி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்திற்கு செல்வதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. தன் மனைவியை விலக்கி விடுகின்றவன் எவனும் மணவிலக்கு சான்றிதழை கொடுக்கட்டும் என கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கின்றேன், எவரும் தம் மனைவியை பரத்தமைக்காக அன்றி வேறு எந்த காரணத்திற்காகவும் விலக்கிவிடக்கூடாது. அப்படி செய்வோர் எவரும் அவரை விபசாரத்தில் ஈடுபடச் செய்கின்றனர். விலக்கப்பட்டோரை மணப்போரும் விபச்சாரம் செய்கின்றனர். மேலும் பொய் ஆணையிடாதீர், ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கின்றேன், ஆணையிடவே வேண்டாம். விண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனென்றால் அது கடவுளின் அரியணை. மண்ணுலகின் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது அவரின் கால்மனை. எருசலேம் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது பேரரசரின் நகரம். உங்கள் தலைமுடியின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் உங்கள் தலைமுடி ஒன்றையேனும் வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ உங்களால் இயலாது. ஆகவே நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிடத்திலிருந்து வருகின்றது. இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரியரே, இன்றைய வாசகங்கள் நாம் அனைவரையும் ஒரு உயர்ந்த இடத்திற்கு, ஒரு உயர்ந்த நோக்கத்திற்கு அழைத்துச் செல்கின்றது. அதாவது, ஒரு சாதாரண மனிதன் இவ்வுலக வாழ்க்கையிலே எவ்வாறு சட்டங்களை மதித்து அவன் தன்னுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துகின்றானோ, அதைவிட இன்னும் அதிகமாக அந்த சட்டத்தினுடைய நுணுக்கங்களை அறிந்து, அந்த சட்டத்தினுடைய அடிப்படை தத்துவத்தை புரிந்து, அதற்கு மேலாக இறைவனை பற்றி கொண்டு இறைவனை அன்பு செய்து வாழ வேண்டும் என்று இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. முதலாவதாக இன்றைய நற்செய்தி எடுத்துக்கொள்வோம். இன்றைய நற்செய்தியானது இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, மாறாக நிறைவேற்றுவதற்கே வந்தேன் என்று கூறுகின்றார். ஆக இயேசு சட்டத்தை பற்றி பேசும்போது இந்த சட்டம் என்பது என்ன? இந்த சட்டம் மனிதர்களுக்கு கட்டாயம் தேவையா? சட்டம் இல்லாமல் மனிதன் வாழ முடியுமா? முடியாது. சட்டம் எந்த ஒரு சமுதாயத்திலும், எந்த ஒரு இயக்கத்திலும், எந்த ஒரு குடும்பத்திலும் ஒரு சில சட்ட திட்டங்கள் நமக்கு இன்றியமையாதவை. கட்டாயம் நம்முடைய வாழ்க்கைகளை சீர்படுத்த, நம் அனைவரையும் ஒழுங்குபடுத்த கட்டாயம் சட்டங்கள் தேவை. ஆகையினால் நம்மை சுற்றி நம்முடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நாட்டினுடைய சட்டங்கள், இந்திய அரசு சட்டங்கள் இருக்கின்றன, மாநில சட்டங்கள் இருக்கின்றன, திருச்சபை சட்டங்கள் இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் நாம் கூடி இருக்கின்ற இந்த குழும வாழ்க்கைக்கும் ஒரு சில சட்டத்திட்டங்களை நாமே இயற்றி அதன்படி வாழ்ந்து அமைதியும் மகிழ்ச்சியும் மேற்கொள்ள இந்த சட்டங்களின் வழியாக நாம் முயற்சி செய்கின்றோம். ஆக இந்த சட்டங்கள் என்பது மனிதனுடைய சமுதாயத்தில் இன்றி அமையாதவை. நாம் பெரும்பாலும் அந்த சட்டங்களை மதிக்கின்றோம், கடைபிடிக்கின்றோம், அதனால் பயன்பெறுகின்றோம். ஆனால் ஒரு சில நேரங்களிலே அந்த சட்டத்தை மதிக்காமல் இருக்கும்போது இதனால் நாம் நமக்கே தண்டனையும் வரவழைத்துக் கொள்கின்றோம். ஆனால் இன்றைய நற்செய்தியிலே இயேசு கூறுகின்றார், இந்த திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என்று நினைக்க வேண்டாம். ஏனென்றால் இணை சட்டத்தை பற்றி பேசும்போது அந்த இணை சட்டத்திலே ஏராளமான சட்டங்களும் உள் சட்டங்களும் இருக்கின்றது.
அவற்றை அந்த காலத்திலே மிகவும் கடுமையாக கடைபிடித்து வந்தனர். ஆனால் இயேசு இங்கு என்ன கூறுகின்றார்? சாதாரணமாக அந்த கட்டளைகளை கடைபிடித்து வந்தால் மட்டும் போதாது, மாறாக அந்த சட்டங்கள் வேறு ஒரு வடிவம் பெற வேண்டும். அதாவது அவர் என்ன கூறுகின்றார்? நம்முடைய வாழ்க்கையானது இந்த சட்டத்தையும் தாண்டி அறத்தை சார்ந்து வாழ வேண்டும். அறம் என்பது மனித வாழ்வின் விழுமியங்களை கற்பிப்பதுமான கருத்தோட்டமாகும். அதாவது இவ்வுலக வாழ்க்கையிலே நாம் செய்யக்கூடிய இந்த அறச்செயல்கள் அனைத்தும் இறைவனிடம் நம்மை அழைத்து செல்ல வேண்டும், இறைவனை அணிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றது. ஆகையினால் திருடு என்பது ஒரு கெட்ட நடத்தை அறம் சொல்கின்றது. ஆனால் அதே நேரத்திலே சட்டம் என்ன சொல்கின்றது? திருடினால் உனக்கு தண்டனை உண்டு என்று. ஆக உயிர்களை கொல்லுதல் பாவம் என்று அறம் கூறுகின்றது. ஆனால் அதே நேரத்திலே ஒரு கொலை செயல் தண்டிக்கத்தக்கவை. அதனால் அதற்குரிய தண்டனையை நாம் ஏற்றுக்கொண்டு சிறை தண்டனையோ அல்லது வேறு எந்த தண்டனையோ நாம் அனுபவிக்க வேண்டும். ஆகையினால் அன்பான சகோதர சகோதரியரே, இயேசு சொல்ல விரும்புவது என்ன? இந்த சட்டங்கள் அனைத்தும் நமக்கு ஒரு வெளிப்புற கட்டுப்பாடாக இருக்கக்கூடாது. மாறாக இதையும் தாண்டி, அறத்தையும் தாண்டி அது மனிதனை உண்மையான சுதந்திரத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும். அதனைத்தான் இன்றைய நற்செய்தியிலே இயேசு நமக்கு கூறுகின்றார். இன்று நாம் வாசிக்க கேட்டோம். அதாவது சகோதரரையோ சகோதரியோ முட்டாளே என்பவர் தலைமை சங்க தீர்ப்புக்கு ஆளாவார், அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார். ஆனால் அதையும் தாண்டி மனிதர்கள் அனைவரையும் ஒருவர் ஒருவரை மனிதர்களாக இறைவனுடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு இறைவன் எந்த நோக்கத்திற்காக படைத்தாரோ அந்த நோக்கத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த அவர்களோடு ஒரு அன்பு உறவிலே நாம் ஈடுபட வேண்டும் என்று இயேசு இன்றைய நற்செய்தியிலே நமக்கு எடுத்துரைக்கின்றார். ஆகையினால் அன்பார்ந்த சகோதர சகோதரியரே, வெளிப்படையான செயல்களை மட்டும் பார்க்கவில்லை, இதயத்தின் நிலையை இறைவன் பார்க்கின்றார். நாம் எந்த உள் நோக்கத்திற்காக ஒரு காரியத்தை செய்கின்றோம், ஒரு சட்டத்தை நாம் கடைபிடிக்கின்றோம் என்பதை இறைவன் நமக்கு தெளிவாக எடுத்து கூறுகின்றார். ஆக இன்றைய இரண்டாம் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். அதாவது உலக ஞானத்தை பற்றியும் தேவ ஞானத்தை பற்றியும் நாம் வாசிக்க கேட்டோம். உலக ஞானம் என்பது என்ன? உலக ஞானம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உலகத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது. அதாவது இது ஞானத்தை பற்றி பேசுகின்றோம். ஆனால் இது உலக ஞானம் அல்ல, உலக தலைவர்களின் ஞானமும் அல்ல. அது அனைத்தும் அழியக்கூடியது. இந்த உலகம் ஞானம் என்பது நிரந்தரம் அல்ல. உலக ஞானம் என்பது பொருள், பொன், இன்னும் அதிகமாக சொல்ல போனால் செல்வம், இன்னும் உலக ஆசைகள் அனைத்தும். ஆக பதவி, அதிகாரம், பணம், புகழ், சுயநலம் இவை அனைத்தும் உலகத்தை சார்ந்தது. நாம் இறைவனை பற்றி கொள்ளும் போது, இறை நெறியை நாம் கடைபிடிக்கும் போது, நாம் தேவ ஞானத்தை சார்ந்தவர்களாக தேவ ஞானத்தை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு அதன்படி நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதனைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. தேவனுடைய ஞானம் நித்தியமானது, அன்பிலிருந்து வரக்கூடியது, அன்பிலிருந்து பிறக்கின்றது. ஆக தேவ ஞானம் சுயநலமற்றது, சிலுவையின் வழியாக வெளிப்பட்டது. ஆக இந்த உலக ஞானத்திற்கு சிலுவையானது ஒரு தோல்வியாக அமைந்தது. ஆனால் நமக்கு, கிறிஸ்தவர்களாகிய நமக்கு, கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவர்களுக்கு தேவ ஞானம் என்பது மீட்பின் வெற்றி. ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரியரே, இயேசுவினுடைய வழியிலே நாம் அனைவரும் தெய்வீக ஞானத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தெய்வீக ஞானத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதனைத்தான் இன்றைய முதல் வாசகமானது நமக்கு எடுத்து கூறுகின்றது. இன்றைய முதல் வாசகம் என்ன சொல்கின்றது? சீராக் ஆகம நூலிலிருந்து வாசிக்க கேட்கின்றோம். அதாவது இறைவன் இந்த உலகத்திலே மனிதர்களை படைக்கும் போது மனிதர்களுக்கு ஒரு சிறந்த கொடையை கொடுத்திருக்கின்றார். உயிரோடு மனிதர்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றார். அதாவது நல்லது எது தீயது என என்று ஆராய்ந்து நல்லதை பற்றி கொண்டு வாழக்கூடிய ஒரு சுதந்திரத்தை தந்திருக்கின்றார். ஆதாம் ஏவாளை இறைவன் படைத்தார். அவ்வாறு இறைவன் படைத்த போது அவர்களுக்கு சுதந்திரத்தை தந்தார். அந்த சுதந்திரத்திலே அவர்கள் இறைவனை ஏற்றுக்கொள்ளாமல் இறைவனை வெறுத்து ஒதுக்கிவிட்டு மாறாக தங்களுடைய சுதந்திரத்திலே இறைவன் எதை செய்யக்கூடாது என்று சொன்னாரோ அதனை தேர்ந்தெடுத்தனர். ஆகையினால் இன்றைய வாசகங்களை பற்றி நாம் தியானிக்கும் போது இறைவன் நம்மை அடிமைகளாக படைக்கவில்லை, ரோபோக்களாக படைக்கவில்லை. மாறாக நல்லது எது தீயது எது என்பதை பகுத்து ஆராயக்கூடிய ஞானத்தை நமக்கு தந்திருக்கின்றார். ஆகையினால் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் கேட்டோம், மனிதர் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளன. எதை அவர்கள் விரும்புகின்றார்களோ அதுவே அவர்களுக்கு கொடுக்கப்படும்.
இந்த சூழ்நிலையிலே இறைவன் நம்மை கட்டாயப்படுத்துவது கிடையாது. இருள் இருக்கின்றது, ஒளி இருக்கின்றது, வாழ்வு இருக்கின்றது, சாவு இருக்கின்றது. ஆக நல்லது இருக்கின்றது, தீயது இருக்கின்றது. இதனை தேர்ந்தெடுக்கக்கூடிய வல்லமையை, சுதந்திரத்தை இறைவன் நமக்கு கொடுக்கின்றார். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? நம்முடைய வாழ்க்கையிலே சூழ்நிலை சரியில்லை, எனக்கு வேறு வழி இல்லை, ஆகையினால் தான் நான் இந்த தவறானதை தேர்ந்தெடுத்தேன் என்று நாம் சாக்கு போக்கு கூறுகின்றோம். ஆனால் இறைவன் என்ன சொல்கின்றார்? இறை ஞானத்தை பற்றி கொண்டு உம்முடைய சுதந்திரத்திலே வாழ்வை தேர்ந்தெடுங்கள். அதே நேரத்திலே முதல் வாசகத்திலே கூறுகின்றார், ஆண்டவரின் ஞானம் பெரிது, அவர் ஆற்றல் மிக்கவர். அவ்வாறு அவரை சார்ந்து வாழும்போது அந்த இறை சக்தி நமக்கு கிடைக்கின்றது. அவருக்கு அஞ்சி நடக்கும்போது அவருடைய பார்வை நமக்கு வேண்டிய ஞானத்தையும் சக்தியையும் வல்லமையும் தந்து எந்நாளும் நல்லதே செய்யக்கூடிய மனதை இறைவன் தருகின்றார். இறுதியாக அன்பார்ந்த சகோதர சகோதரியரே, இந்த முதல் வாசகத்தின் இறுதியிலே இறைவன் கூறுகின்றார், பாவம் செய்ய யாருக்கும் அவர் அனுமதி கொடுத்ததில்லை, இறை பற்றின்றி இருக்க யாருக்கும் ஆண்டவர் கட்டளையிட்டதில்லை. அதாவது நம்முடைய சுதந்திரத்திலே தேர்ந்தெடுக்கும் போது ஒரு நாளும் இறைவனை விட்டு அகல முடியாது. ஏனென்றால் நாம் இருப்பதும் இயங்குவதும் செயல்படுவதும் அவரில்தான். ஆகையினால் நம்மை படைக்கும் போது கடவுள் இல்லாத ஒரு வாழ்க்கையை அவர் கொடுக்கவில்லை. கடவுள் தன்னையே தந்திருக்கின்றார், தந்தை தன்னுடைய அன்பை தந்திருக்கின்றார். அவற்றிற்கு மேலாக சுதந்திரத்தை தந்து எந்நாளும் நல்லதையே தேர்ந்தெடுக்கக்கூடிய வல்லமையை தருகின்றார். ஆகையினால் அன்பார்ந்த சகோதர சகோதரியரே, இன்றைய தினம் இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவர் நம்மை படைத்தமைக்காக, அவர் தந்த இறை ஞானத்திற்காக, நமக்கு தந்த உயிருக்காக, இவற்றிற்கெல்லாம் மேலாக இறைவன் தந்த சுதந்திரத்திற்காக நன்றி கூறி, இறைவா, என்னுடைய வாழ்க்கையிலே நான் எந்நாளும் உம்முடைய பிரசன்னத்திலே உம்முடைய உதவியோடு நல்லதையே எண்ணி நல்லதையே தேர்ந்தெடுத்து உமக்காக ஒளியில் வாழ, இருளை விட்டு அகன்று நல்வழியில் செல்ல எங்களுக்கு வேண்டிய அனைத்து ஞானத்தையும் வல்லமையும் தாரும் என்று இன்றைய நேரத்திலே மன்றாடுவோம். ஆமென்.